பாட்டி எப்படி இருக்கீங்க?
ஆ வாங்க. நல்லா இருக்குப்பா. அன்னைக்கு வேண்டாம், மழை வந்ததுன்னு வந்தேன்.
இல்லை இல்லை, நீங்கள் வராதீங்க, நாங்களே இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்றோம்.
இன்னைக்கு அதனால தான்.
அங்கே ஈரத்தில் உட்காந்து.
ஆ.
வாங்க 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 சாமி, எங்கே போய் வரீங்க?
யாத்திரைக்கு போயிருந்தேன் நான். அப்படியே கீழே அந்த ஃபுல்லாக அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டேன்.
எங்க சாமி?
ரவுண்டு அப்படியே கர்நாடகா மதுரை அப்படியே அப்படியே அந்த மாதிரி
அதான் ஏன் அப்படி சொல்லுங்க. அப்படியே அப்படியே ரவுண்டுன்னா ஆளுக்கு ஒரு இடம் போறாங்க.
அப்படியே போயிட்டு நேற்று தான் வந்தேன் நான்.
அதான் அதான். இப்போ கூட அந்த நர்மதா பரிக்கிரம் நிறைய பேர் போயிருக்காங்க. நம்மளால
போய்க்கிறேன். அது பாதி போயிட்டாங்க.
எக்கச்சக்கமான பேர் போயிருக்காங்க.
நர்மதா படிக்கிற மத மாரி இப்போ இல்லை சாமி. ஒரு 10-20 வருஷத்துக்கு மேல இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போதான் எல்லா இடத்துலையும் ஊராகி போச்சு
அதான் அதான்.
இல்லை, கிட்டத்தட்ட இப்போ முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுன்றாங்கல்ல.
சாமி. முத எப்படி தெரியுமா, கொஞ்சம் துணி கட்டிட்டு போனால் ஒரு இடத்துல ஒரு துணியே இருக்காது, பூரா புடிங்கிட்டு விட்டுருவாங்க.
இரு வர்றேன், இரு வர்றேன்.
ஆமா, அதுக்கு முன்னே அந்த
அப்புறம் அடுத்த கிராமத்துல ஒரு துணிமணி பூரா கொடுப்பாங்க. இப்படிதான் அடுத்த அந்த இது நடந்துச்சு. இப்போதான் அப்படி கிடையாது. இப்போதான் எல்லா இடத்துலையும் பாலம் கட்டிட்டானே. முதல் ஆறு எப்படி போகுதோ அந்த வழியிலேயே போகணும், ஆற்றை தாண்டக்கூடாது. இப்போதான் ஆற்றுக்கு மேலே பாலம் கட்டி விட்டானே. காவா ஒவ்வொரு காவா போட்டு அந்த காவாவில் தான் பாலம் கட்டி விட்டானே. பாலத்து மேலே ஏறி ஏறி மெயின் ஆற்றை தானே இப்போ கிடக்குறேன். நான் காவா வழியில
நீங்களும் போயிட்டு வந்துட்டீங்களா அது?
20, 20, 30 வருஷத்துக்கு முன்னே நானும் போயிருக்கிறேன் நேரத்தில்.
ஓ, எவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள் முடிக்கிறது அது?
எனக்கு அது 3 வருஷம் 3 மாதம் 3 ரெண்டு ஆகும் சாமி.
3 வருஷமா போனீங்க நீங்கள்?
ஆமாம், 3 வருஷம் 3 மாசமும் ஆகும், 3 நாளாக ஆகும். அது பூரா முடிக்கணும்னா
3 வருஷம் கம்ப்ளீட்டாக போனீங்களா?
3 வருஷம் நம்ம அதிகம் போனேன்.
ஓ ஆமா, வழிநெடுக்க ஆசிரமம் இருக்குன்னு சொன்னாங்க.
அங்கேயே ஆசிரமும் இருக்குது நமக்கு. ஒரு இப்போதான் எல்லா இடத்துலையும் ஆசிரமம் ஆகி போச்சு. இப்போ எப்படி திருவண்ணாமலை ஆச்சு 10 வருஷத்துக்கு முன்ன எப்படி இப்போ எப்படி நெடுவுலி ஆகி போச்சு, அந்த மாதிரி அங்கேயும் ஆகி போச்சு.
அதான் அதான். இப்போ நம்ம ஆரம்பத்தில் அன்னதானம் கொடுக்கும் போதெல்லாம் சாப்பாடுனாவே ஒரு சாமியாருங்களுக்கு ஏதோ ஒரு வந்த மாதிரி இருக்கும்.
அப்படி இருக்கும்.
இப்போ சாப்பாடுன்றது நார்மல் ஆயிடுச்சு.
திருவடத்தூர் சோறு நான் காலையில் வாங்கி சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட்டு சாமி.
ஆமா, இப்போ நம்ம இலை சாப்பாடு போட ஆரம்பிச்சு இல்லைங்களா?
திருவடத்தூர் சாப்பாடு கொடுக்கும்போது
இப்போ வெளியிலேருந்து வரவங்க பூராமே பார்த்தா மேக்சிமம் இலை சாப்பாடு தான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் பார்த்து இப்படியே பண்ணலான்றது நம்ம ஒரு முன்னுதாரணம் மாதிரி ஆயிடுறோம்.
பண்ணிட்டாங்க.
பண்ணட்டும், சந்தோஷமா இருக்கு நமக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இலை வச்சு தான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சிவாய நம. ஐயா, இன்று மாத சிவராத்திரி அன்னதானம். இன்னைக்கு உணவு கொடுக்குறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சிவாய நம. சார் அப்பளம் வாங்கிக்கோங்க.
சோறு கொஞ்சமாக கொஞ்சம் தின்ன
ஒரு வேளை தானே சாப்பிடுவீங்க, இப்பெல்லாம் ரெண்டு வேளை சாப்பிட்றீங்களா?
இல்லை, நேற்று சாப்பிட்டேன். நேற்று அது சிக்கன் பொங்கல் சொன்னா சரி, இப்போதான் சாப்பிடணும்.
சரி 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 சரி. தட்டு வேணும் சாமி. சாப்பிட்டீங்களா? வாங்க சாமி.
போதும். நான் வந்து வாங்கிக்கிறேன்.
சரி வாங்க. நம சிவாய. வச்சுட்டு வந்து அப்பளம் வாங்கிக்கோங்க.
சரி சரி, வாங்கிக்கிறேன். போதும் போதும். ஆ போதும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ போதும், மோர் மட்டும் போதும். ஆமாம், கொஞ்சம் பெஸ்ட்டு.
நம சிவாய. போதும்.
இப்போ நான் சாப்பிடுறேன்.
நம சிவாய.
சரி விடுப்பா, சரி விடுப்பா, நீங்களே சாப்பிட போதும்.
ஏழாவது நாய். ஆ போதும் ஐயா.
ரெண்டு பேரும் வாங்கிக்க, வாங்கி வச்சுட்டு கூட வந்து வாங்கிக்க.
ரெண்டு பேரும். போதும் ஐயா.
எவ்வளோ நல்லா இருக்குங்க?
அங்கே வந்து சாப்பிட்டு வந்தேங்க ஐயா.
அப்படியா? சரி. எந்த ஊர் நீங்கள்?
திருக்கோவில்.
திருப்பதியா?
திருக்கோவிலூர்.
திருக்கோவிலூரா? திருமணம் ஆயிடுச்சுங்களா?
இருக்கு.
என்ன ஊத்த சாம்பாரா?
வந்து அண்ணன் முப்பது கொஞ்சம் படுத்து.
அதுக்காண்டி ஒன்று வச்சா போய் பெட்ஷீட் கலெக்ட் எங்கிட்ட போய் துவைக்கிறது?
அது பாரி போறல, நேரம் 2 மணிக்கு போறா. சாப்பாடு கொஞ்சம் சாப்பாடு போடு.
சாம்பார் கிடையாது.
என்ன வேணுமா?
இன்னும் கொஞ்சம் போதும் போதும். சாம்பார் தட்டு ஊற்றிட்டேன். ஆ, போதும்.
வாங்க தாத்தா.
ஆ, போ போ. சாப்பாடு வாங்குறது பார்த்துப்பாங்க.
நம சிவாய. சாப்பிடு.
ஐயா, அவரு ஐயரு வேற என்ன இப்பதான் வந்து.
தம்பி சிவகங்கை.
இல்லை.
கை தரமுட்டு அது கை வீங்கிட்டு, கை நீட்ட முடியல.
ஐயா.
போ, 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 போ.
எல்லாம் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. முடியலன்னா பண்றது வேற.
வாங்க வாங்க சார். ஜிஹெச் லைட். சிவாய். கிட்ட கிட்ட வாங்க சாமி. கொஞ்சம் போடும்போதே போதும். மாட்டீங்களா? அளவு எல்லையை தாண்டறது இல்லையா?
ஓம் நம சிவாய. பார்க்க மாட்டேங்குது.
வச்சுங்க.
என்ன நினைக்கிற அப்படின்னா அருள் என்ன நீ நாடகம் தான் நடத்துறான்னு நினைக்கிறீ, யோசிக்கிற பெண்ணு.
பத்திரமா வச்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க.
அடுத்த மாசம் அப்ப இருக்காது. அடுத்த மாசம் தட்டு வச்சுக்க மாட்டாரு.
எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க. இப்போ போன வாரம் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தேன், திரும்ப 100 பிளேட் வாங்கி கொடுத்தேன்.
நான் இதுல வாங்கிட்டா திருப்தியா சாப்பிடலாம். பேப்பர் எடுத்து வாங்க.
கொஞ்சம் ஹைட்டா இருக்குது எஜ்ஜி, நல்லா கரைச்சோம் ஒரு குடிக்க கொள்ள எல்லாத்துக்கும்.
எல்லாம் வாங்க.
எங்க இப்ப அந்த பரிகார நந்தி போறது இல்லையா சாமி?
போறவங்களா நேற்று முந்தானத்தோட போய் கட்டை போட்டு போட்டானா?
இல்லையே, நேற்று ஆளை காணாம.
சாயங்காலம் அங்கே போக மாட்டேன், பகல்ல இந்த வேலையோட சரி.
நேற்று போனேன், நேற்று பிரதோஷத்துக்கு ஆளை காணோம்.
சாயங்காலம் டைம் சாமி கும்பிட்டு வந்துருவான்.
ஓ,
அங்கே இப்போ வேற ரெண்டு லோடு கொண்டு வந்து போட்டுருக்காங்க.
பூ சப்ளை எல்லாம் யாரு? அது தனியா டீம் இருக்கா?
அது ஒரு
பூலாம் நீங்க தானே கொடுக்குறீங்க?
இல்ல, போ அங்க மொத்தமா இன்னும் ரெண்டு ஆள் இருக்கு.
போய் வாங்கிடுறாங்களா? சரி சரி.
இன்னும் ரெண்டு ஆள் வச்சிருக்காங்களா?
சமையல்
ஒரு நாளா ஒரு ஆள் முன்னால இருந்த ஆஸ்பத்திரியில இருந்த ஆள் வந்திருக்காங்க.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
அண்ணாமலை என்னையா Mount Sivam ரொம்ப சோதனை பண்றாருயா. 2 நாள் சிறப்பா வச்சு உங்க காசு வச்சு இப்ப டீ குடிக்க முடியாட்டா நாளை கழிச்சு தான் டீ குடிக்க முடியாது. காலையில சாயங்காலம் 3 ரூபா கொடுக்குறாரு, சாயங்காலம் 5 ரூபா கொடுக்குறாரு, மறுநாள் காலையில 2 ரூபா கொடுக்குறாரு.
எல்லாம் மொத்தம் வாங்கிக்கலாம்.
ஒரு நாளைக்கு 10 ரூபா தான் தர்மமே, 10 ரூபா தான் வருதா?
100 200 வர
வர மாட்டேங்குது.
அதெல்லாம் அதே இல்லையா.
இல்லை, அதிகமாக வர்றான்னு யாருக்கிட்ட சொல்கிறோம்?
நீங்க இவங்க கூட லைன்ல நிக்க கூடாதுமா, ஓரமா நில்லுங்க. ஏன் உங்க கூட சாமிங்க கூட நீங்க நிக்கிறீங்க? தனியா நில்லுங்க, உங்களுக்கு தரேன். உட்காருங்க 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 உட்காருங்க. நீங்க தொல்லை கொடுக்காதீங்க, உட்காருங்கம்மா, உட்காருங்க. நீங்க உங்க கூட லைன்லயே நிக்க கூடாது. ஏதோ உங்களுக்கு கொடுத்துட்டு போறேன்னா நீங்க தனியா நிக்கணும். உங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு பிறகு நீங்க வாங்கிக்கணும், சரியா?
எந்த சட்டு இல்ல, பேப்பர் சட்டு.
சாமி இங்க வாங்க, என்ன வேணும்னு கேளுங்க.
ஓம் நம சிவாய. ஒரு அடி அடிச்சுட்டு படுத்து தூக்கிட வேண்டியதான் போரு. ராத்திரி பூரா மழை.
மழை வந்தாவே நிம்மதியா தூங்க முடியல, நினைச்சு விட்டுடுது.
இங்க உங்க வீட்டுல தூங்க முடியாது. நாங்க அதை சும்மா படுத்து என் பக்கத்துல 3 பேர் ஏறி படுத்திருக்காங்க. நான் என் பெட்ஷீட் எங்க மொத்தத்துல எனக்கு எப்படி அந்த சிறப்பு. ரெண்டு பக்கம் இறைச்சல் அவங்க தாங்கிட்டா நான் நல்லா குளிர்ல படுத்துருக்கேன். வேற ஒண்ணும் இல்லை. எங்க போனாலும் நமக்கு ஈசன் வந்து வழிகாட்டுவார்ல.
என்ன ஒண்ணு.
அவர் என்ன சொல்றேன்னே தெரியாம நல்ல ஒருத்தர். என்ன பண்றது, இடம் இல்லை ஐயா.
அதான் அதான் அந்த மழை வந்துச்சுன்னா அந்த போட்டிகளை தானே போய் படுத்துக்கிறீங்க.
போதையா அதுலதான் வேற வழி இல்லையா.
அப்புறம் என்ன பண்றது, எல்லாம் ஒன்னோட ஒண்ணு படுத்துக்க வேண்டியதுதான்.
எனக்கு அப்பளம் கீரை வந்து கிடக்கு.
குளிரும் தெரியாம இருக்கும்.
ஆமா மேகம். ஆமா ஏன் நீங்க வேற அதை வேற கிளப்பிக்க சும்மா நல்லா காயை அரிச்சு போடுங்க.
கத்திரிக்காய் தான் ஊறுதுன்றீங்க, அப்புறம் காய் வேற போடுன்றீங்க.
அதெல்லாம் ஒரு இன்னொன்னு போடுங்க. அப்பளம் சாம்பார் என்ன கொஞ்சம் ஊற்றி விட்டுங்க. கரைச்சி ஊற்றிங்க.
சாதம் போதுமா?
சாதம் போதும் போதும், அவ்வளோதான். வேலை முடிஞ்சு.
தரேன் தரேன் இருங்க. உங்களுக்கு அவருக்கு தரேன் இருங்க, அப்புறம் தரேன். ஒரு பிளேட் ஒன்று எடுப்பேன். சாதம் வேணுமா? சாம்பார். நம சிவாய. சாம்பார் வாங்க. ஏன்னா அவங்க துறவியா வந்துட்டாங்கம்மா. நீங்க நான் எத்தனையோ முறை சொல்றேன், அவங்க கூட நிக்காதீங்கம்மான்னு. நீங்க வந்த உடனே வாங்கிக்கணும், இல்லைன்னா வந்த உடனே வாங்கிக்கணும், இல்லைன்னா வெயிட் பண்ணி லாஸ்ட்டாக வாங்கிக்கணும். எல்லாரும் கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு தருவோம். வாங்க.
இல்லை சாம்பார் மட்டும்.
வாங்க வாங்க சாமி வாங்க, வெயிட் பண்ணுறேன்.
சாப்பாடு சாப்பாடு நிறைய போட்டுங்க, சாம்பார் ஊற்றுங்க. பரவாயில்ல, ஊற்றுங்க. ஆ, போதும். ஆ, உள்ள போதும்.
சாம்பார் இது கொடுத்து அந்த ஒரு டைம் போடுறேன். லைன் லைன்ல வா, லைன்ல வா.
ஒரு பாட்டி.
நம சிவாய. பாட்டி, எப்படி இருக்கீங்க?
ஆ, வாங்க. நல்லா இருக்குப்பா. அன்னைக்கு பயங்கர மழை வந்ததுன்னு வந்தேன்.
இல்லை இல்லை, நீங்கள் வராதீங்க.
இன்னைக்கு அதனால தான்.
நாங்களே இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்றோம். அங்கே ஈரத்தில் உட்காந்து வரும்.
ஆ.
இந்தாங்க, நாளைக்கு நானே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
நாளைக்கு நான் வருவேன் அம்மாவை.
சரி சரி பாட்டி.
அம்மா என்னை வந்து சந்திப்பாங்க.
சரி சரிங்க பாட்டி, உடம்பு பார்த்துக்கோங்க. சாப்பாடு ஒன்றும் வாங்கிக்கோங்க. சாப்பிடுங்கம்மா. என்ன கூடு கூடுங்க, யார் வேணாலும் வாங்கிக்கோங்க.
ஒரு ஒரு ஒரு
வரானுங்க, சைடு வாங்கிட்டான் அப்படியே 3 தடவை வரானுங்க.
நம்ம கேர்ஃபுல்லாக தான் அங்கே வரணும். ஹலோ, ஆமாங்க ஐயா, நீங்கள் சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க ஐயா. டிசம்பர் 1ங்களா? சரிங்க ஐயா. நான் போயிட்டு நான் பார்த்துட்டு அந்த டேட் ஏதாவது புக்கிங் ஆயிருக்கான்னு நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணட்டுங்களா? சரி, நன்றிங்க ஐயா. இப்போ அன்னதானம் கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் வேலை இருக்குது, வெளியில் போயிட்டு நான் ஒரு 3 மணிக்கு உங்களுக்கு கூப்பிட்றேங்க. 3 மணிக்கு தான் வீட்டுக்கு போவேன். 3, 3:30 மணிக்கு உங்களுக்கு நான் திருப்பி லைனில் வரேன். ஓகே ஓகே, நான் இந்த நம்பர் கண்டிப்பாக கூப்பிட்றேன். Okay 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 okay.
அவர் ஐயாவுக்கு எத்தனை பசங்க?
பெரிய பையன் தான்.
நீங்க ஒரு பையன் மட்டும்தானா? உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க ஐயா?
எனக்கு பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று. சாம்பார் அதிகமாக
கோவம் இல்லை சாமி, சும்மா
போதுமா?
இந்த வேலை நம்ம போகலாம். அவங்க
நீங்க சொந்த பையன் எனக்கு தெரியாது, அவங்க அண்ணன் பையன் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
சொந்த பையன் ஒன்று
மூக்குப்பொடி சாமிக்கு ஒரு வாரிசு நீங்க தான்.
ஒன்றுதான்.
பக்கத்துல கேட்கல, வரல.
நம்ம சரிம்மா சரிம்மா சரிம்மா.
சத்தம் கேட்கல, வரல. கார்ல தம்பி வந்து சொல்லுவான்.
நான் வந்துருமா, ரோடு பக்கம் போகிறோம்மா, அப்படியே வாம்மா, நிதானமாக வாங்கிட்டு போம்மா, எவ்வளோ வேணுமோ. ஆ
குழம்பு வேணா, குழம்பு பத்தாது.
இதோ தரேன், இதோ தரேன். அம்மா கொஞ்சம் நகருங்கம்மா. நம்ம சாப்பாடுல கொஞ்சம் தரமாக தான் ஏன் பண்ணிடுவோம். இது வந்து அன்னதானம் நான் பண்ணுறதே கிடையாது.
பார்த்தேன்
ஒரு இறைவனே வந்து சாப்பிட்டா எப்படின்றமோ அந்த, ஏன்னா சிவனடியாருக்கு தான் நான் கொடுக்குற உணவுலாம். கடைசியாக வந்து தான் இந்த இவங்களுக்கெல்லாம் கொடுப்பேன்.
அதான் பார்த்துருக்குது. நான் நேற்று பார்த்தேன்,
ஆமாம், அங்கே அந்த பாட்டி இருக்காங்க இல்லைங்களா, அந்த பாட்டிக்கு போய் கொடுத்துட்டு வருவேன். கொடுத்துட்டு வந்து ஃபைனலாக மீறதை வந்து இங்கே நான் நிறுத்தி கொடுத்துட்டு போயிடுவேன்.
நேற்று உடனே கொடுத்து கிளம்பிட்டு பார்த்தேன்.
ஏன்னா ஒரு சாதம் கூட வேஸ்ட் ஆகக்கூடாதுங்க ஐயா. ஒரு ஒரு நாளைக்கு காலி ஆயிடுது. ஒரு ஒரு நாளைக்கு நமக்கு முன்னாடி யாருன்னா சாப்பாடு கீப்பாடு கொடுத்தாங்கன்னா அது சாப்பிட்ட பிறகு என்ன பண்ணுவாங்க, எத்தனை சாப்பாடு வந்தாலும் அதுக்கு பிறகு வேண்டான்னிடுவாங்க.
ஆமாம், வந்துடுறாங்க. சரிங்க, நம்மளுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி. நீங்களாம் வாழ்த்தணும், கையெடுத்தே கும்பிடக்கூடாது. சரிங்க ஐயா. வா தாத்தா, பிளேட் தாத்தா. அம்மா இருமா, சத்தம் போடாத. என்னம்மா பிளேட் இருக்கு.
இந்தப்பா தோற்க பிளேட்டை கொடு கொடு, பிளேட்டில் கொடு தாத்தாவுக்கு. கொடு கொடு, எல்லாரும் கொடு. சாமி வாங்கிட்டு போயிட்டீங்களா? என்ன வேணும்?
சாம்பார் சோறு தான் போடுறேன். அது பிடிக்காது போடு. சாம்பார்.
என்ன என்ன அவருக்கு என்ன கொடுத்துட்டு கிளம்பு.